Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 6/8/2024 ஆடி மாதம் 21ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மையும் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷய பயணங்கள் லாபத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய மேஷம் ஜெயிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்பட்டாலும் இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவதும் மிக கவனமாக கையாளுவதும் நன்மை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் சிறிய மனத்தாங்கல் இருந்தாலும் பெரிய கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் காணப்படும். தைரியம் வரும், நம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த ஒரு சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். இரத்த பந்த உறவுகள் உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. அசையமசைய பொருள் சேர்க்கை, எடுத்த காரியத்தில் ஜெயம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றம், நம்பிக்கை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெற்றுத்தரக்கூடிய நாள். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சுப விரயமாக மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெருக்கும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் இருந்த விலைகளான அமைப்பு மாறி அந்யோன்யம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தில் டக்கு டக்கென்ற ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சி வெற்றி ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது அற்புதமான காலகட்டம். படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் டக்கென்று நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். லாபமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு, அசையமசைய பொருள் சேர்க்கை, பண வரவுக்குண்டான உத்தரவாதம், தொழில் உத்தியோகம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆனந்தமும் பேரானந்தமும் வைத்து கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முடிவுகள் அனுகூலம் காணப்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. தொழிலில் ப்ரமோஷன் நீங்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அரசு உத்தியோகத்தில் இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். பணவரவுக்கு உண்டான நல்ல காலகட்டம். மனதில் இருந்த பாரங்கள் குறைவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது என்று சகல விதத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் புது புது முயற்சிகள் பலரால் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழிலில் அற்புதமான அமைப்பு, ஏற்றமான சூழ்நிலை, செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தேகாரோக்கியத்தில் சிறிது எச்சரிக்கை, வாகனத்தில் சிறிது கவனம், கூட்டாளிகளுடன் வாக்குவாதம் வேண்டாம், புது அறிமுகத்தில் சிறிது கவனம், பிள்ளைகள் விஷயத்தில் அதீத கவனம், தொழில் உத்தியோகம் வியாபாரம் படிப்பு சம்பந்தப்பட்ட பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம், உறவு முறையிலும் பிள்ளைகள் விஷயத்திலும் சிறிய மனத்தாங்கல் பெரிய அளவு சிக்கலையோ பெரிய அளவு கஷ்டத்தையோ ஏண்டா இதை செய்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்திவிடும். அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் விட்டு கொடுத்து போகக்கூடிய மகர ராசிக்காரர்கள் கெடுவதில்லை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கண்டிப்பாக குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். சோம்பல் அதிகமாக இருக்கும். சுறுசுறுப்புக்கு பங்கம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பெரிய மனிதர்கள் ஆதரவு கிடைக்கும். எல்லாவற்றிலும் ஜெயம் ஏற்படும். சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றமும் நம்பிக்கை தரும். உத்தியோகத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலமும் அனுகூலமும் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். தொழில் உத்தியோகம் வியாபாரம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஜெயம் ஏற்படுவோம், வெற்றிகள் ஏற்படும். எதிரிகள் சமாதானம் செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டத்துக்கு கிரக அமைப்பு உங்களை கொண்டு செல்லும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அற்புதமான காலகட்டம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சி சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.